நாட்டில் உள்ள கார்ப்பரேட் நிறுவனங்கள் செல்வந்தர்கள் எலக்ட்ரல் போன்ஸ் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக ஆடுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் நிதியாக பலாயிரக்கணக்கான கோடிகளை கொடுத்து அதற்கு கைமாறாக பல லட்சக்கணக்கான கோடிகளை சலுகைகளாக அரசாங்க பொது சொத்துக்களை தங்களுக்கு தாரை வார்த்தை பெற்றனர் இது இந்த தேர்தல் பத்திரங்கள் எலக்ட்ரிக் பால்ஸ் ஜனநாயகத்திற்கு எதிரானது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது மொத்தத்தில் நீதிக்கு புறம்பாக அது செயல்படுவதால் உச்ச நீதிமன்றம் ஒரு வரலாற்று மிக்க தீர்ப்பை அளித்துள்ளார்கள் இன்று முறை இன்று முதல் அந்த தேர்தல் பத்திரங்கள் செல்லுபடியாகாது பதினெட்டாம் ஆண்டு முதல் இன்று வரை அரசியல் கட்சிகள் பெற்ற அந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பெற்ற அந்த நிதியை அவர்கள் திரும்பி செலுத்த வேண்டும் எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த கார்பரேட் நிறுவனங்கள் எவ்வளவு நிதியை இந்த பத்திரங்கள் மூலம் மூலமாக அளித்தார்கள் என்பதை மார்ச் ஆறாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையம் பெற வேண்டும் மார்ச் பதிமூணாம் தேதிக்குள் அதை இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் தெரியும் வண்ணம் அதை பிரசரிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது இந்த எலக்ட்ரல் பான்ஸ் தேர்தல் பத்திரம் தான் இங்க யார் யாரு எந்த கட்சிக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க யாருக்கும் தெரியுது கிடையாது இவர வந்து நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள் செல்வந்தர்கள் குறிப்பா ஆளும் பாஜக கட்சிக்கு நிறைய நிறைய பலாயிரக்கணக்கான கோடி நிதியை கொடுத்து அதன் மூலமா அவங்க சலுகைகள் லட்சக்கணக்கான கோடிகள் சலுகைகள் பெற்றிருக்கிறாங்க தனியார பொதுத்துறை நினைவு அரசு சொத்துக்களை மிகவும் கம்மியான நினைவு வாழ்வுக்கு பல குற்றச்சாட்டுகள் உண்டு இந்த தேர்தல் பத்திரங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு வெளிப்படத்தன்மையே கிடையாது இதனால வந்து தேர்தல் காலங்களில் குறிப்பா ஆளுங்கட்சிக்கு சாதகமா பெருவான நிதியை வாங்கி அதன் மூலமா தேர்தல் அவர் செலவு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கு அதாவது இது மொத்தத்துல வந்து ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு ஒரு செயல் ஒரு திட்டம் சொல்லிட்டு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க இது மோடி அரசுக்கு பாரதிய அரசுக்கு அவருடைய அவருடைய ஜனநாயகத்திற்கு எதிரான அவருடைய செயல்பாடுகளுக்கு உச்ச நீதிமன்றம் அளித்த ஒரு சம்மட்டி அடி என்றுதான் நான் சொல்ல வேண்டும் நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கோடி இந்த தேர்தல் பத்திரங்கள் எலக்ட்ரல் பான்ஸ் மூலியமா நீங்க பல்வேறு அரசியல் கட்சிகள் பெற்றிருக்கிறாங்க பன்னெண்டாயிரம் கோடியில கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடிக்கு மேல வந்து பாஜக ஆகியிருக்கிறாங்க மிச்சம் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி கிட்டத்தட்ட பாஜக வாங்கி இருக்கிறாங்க மிச்சம் இருக்கிற அந்த ஐயாயிரத்தி ஐநூறு கோடியில மிச்சம் இருக்கிற முப்பதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் வாங்கி இருக்கிறாங்க காங்கிரஸ்க்கு வெறும் ஆயிரம் கோடி தான் அப்ப யோசிச்சு பாருங்க தொண்ணூறு விழுக்கு அடு கிட்டத்தட்ட ஆளும் பாஜக இந்த எலக்ட்ரல் பான்ஸ் மூலியம் நிதி வாங்கும் போது எங்க தேர்தல நியாயம் இருக்கும் ஒருவரே பட்சமோ ஒரு கட்சிக்கு ஒரு சாதாரண ஒரு தேர்தல் சூழ்நிலையா இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் அதே நேரத்தில் பல குற்றச்சாட்டுகள் உண்டு ஒன்றிய பாஜக அரசு மீது என்னன்னா கார்பரேட்டுகளுக்காக செயல்படும் இந்த அரசு நீங்க சாதாரண ஜனங்க விவசாய இருக்கு ஏழை மக்களுக்கு அவங்களுக்கு எந்த விதமான நியாயமே நடக்காம கார்பரேட்டு அவங்களுக்கு சாதாரண குற்றச்சாட்டுகள் இருக்கு நீங்க விவசாயிகள் கனவை ரத்து படல ஆனா கார்பரேட்டுகளுக்கு பல லட்சக்கணக்கான கோடி கனவை ரத்து பண்ணிருக்காங்க இந்த அரசு பாஜக அரசு அப்ப இதெல்லாம் இந்த இந்த தேர்தல் பத்தொன்பது மூலியமா அந்த நிதி பெற்ற நடந்துட்டாங்க ஒரு சர்ச்சை இருந்தது இன்றைக்கு எல்லாத்துக்கும் முட்டுப்புள்ளி வைக்கிற மாதிரி இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கறாங்க அது மரபாட்சி திராடமிட் கழகத்தின் சார்பாங்க எங்கள் தலையோட வைக்கோல் சார்பாக அதை நாங்கள் வரவேற்கிறோம் அது ஒரே ஒரு விஷயம் கடந்த ஆண்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த நிதியாண்டுல கிட்டத்தட்ட மொத்தமா வந்து இந்தியாவுல ஒரு

நீங்க நீங்க இந்த எலெக்ட்ரிக் பாண்ட்ஸ் தேர்தல் பத்திரங்கள் பொறுத்தவரைக்கு இது வந்து பாஜக பத்திரம் கிடையாது எல்லா இயக்கங்களுக்கும் இதுவரை மாதிரி ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க மத்தியில ஆளுற கட்சிகள் க இயக்கங்கள் மாநிலத்தில் ஆளுகிற இயக்கங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சார்பா ஒரு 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 ஒன் ஒன் சைடுல போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இது மூலமா வந்து சில தவறுகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் உச்சநீதிமன்றம் கொடுத்து இருக்காங்க அதாவது பாஜக மட்டும் கிடையாது மொத்தத்தில் இந்திய ஜனநாயகம் நல்ல விஷயம் தான் நான் சொல்றானே வேற அது வாயுது கிடையாது அது எதுக்கு நாங்க பாஜக எதிர்க்கிறதுக்கு ஆண்டிதான் நாங்க இந்த திமுக கூட்டணி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க சேர்ந்தோம் நாங்க இன்னைக்கு அதல அந்த அதுல ஒருத்த ஒரு கருத்தோட நாங்க மட்டும் கிடையாது பொது இயக்கம் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் எல்லா இயக்கங்களும் ஒருமித்த கருத்து என்ன கருத்துனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் யாரும் வரக்கூடாது பாஜக ஆட்சிக்கு வந்துடக்கூடாது மறுபடியும் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் மறுபடியும் பிரதமர் ஆயிடக்கூடாதுங்கிற அந்த ஒரு இதில் மதவாத சக்திகளுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்துடக்கூடாங்கிறதுல நாங்கள் இருக்கிறோம் அதெல்லாம் நீங்கள் சொல்றது வாய்ப்பே கிடையாது அதிமுகங்கிறது இது ஒரு கேள்வி கேட்கிறாங்க அதிமுக வந்து பாஜக இல்லையே போ அப்ப அவங்க கூட கூட்டணி போகலாமே அவங்களே பாஜக எதிர்க்கிறாங்கன்னு அதை முதல்ல வந்து மக்கள் நம்பணும் இப்ப சமீபத்துல வரைக்கும் அவங்க அந்த கூட்டணியில் இருந்தாங்க அடுத்த ஒரு காலகட்டங்கள்ல அதிமுக நடவடிக்கைகள் அவங்க தொடர்ந்து இது மாதிரி பாஜக எதிர்க்கிறாங்க வரவே வரவேற்கிறோம் ஆனா இந்த பாஜக எதிர்க்கிறது வந்து அடுத்த வர காலகட்டங்கள்ல அவங்க அதை நிரூபிக்கணும் அது ஜனங்கள் நம்பணும் நாங்களே நம்பணும் வந்து இது சில சீட்டுகளுக்காக அமைக்கப்பட்ட கூட்டணி கிடையாது மதிமுக திமுக கூட்டணி திராவிட இயக்கங்களை வலுப்படை செய்வதற்கும் மதவாத சக்திகளை வேரோடு வேறடி மண்ணோடு தமிழ்நாட்டில் இருந்து அகற்ற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்துக்காக அமைக்கப்பட்ட கூட்டணி தான் திமுக மதிமுக கூட்டணி இல்ல நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒரு சீட்டை வந்து ஜாஸ்தியா கம்மியா கொடுப்பாங்க ஜாஸ்தியா கொடுத்தா நாங்க இதெல்லாம் மாத்திரம் வரணும் அது வாய்ப்பு கிடையாது சகோதரர் வந்து என்ன சொல்ற காங்கிரஸ் வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டிருக்கு சொல்லி இருக்கிறாரு காங்கிரஸ் வங்கிக் கணக்கு மாத்திரம் கிடையாது யாரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கின்றார்களோ அவர்களுக்கு இன்கம் டாக்ஸ் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சிபிஐ போன்ற ஒன்றிய ஸ்தாபனங்கள் ஸ்தாபனங்கள் மூலம் ஒரு நெருக்கடியை கொடுக்கிறது அவங்களுக்கு அவங்க புதிய அவங்களுக்கு வந்து ஒரு தப்பான சில வழக்குகள் அவங்களை ஜோடிச்சு அவங்களை வந்து கைது செய்யறது அவங்க வழக்குகள் போடுறது அவங்களுடைய வங்கி கணக்கு முடக்கிறதுங்கிறது இது கிட்டத்தட்ட ஒன்பது வருஷமா பார்த்துட்டு இருக்கோம் நம்ம ஆனா இதெல்லாம் மீறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் வந்து ஒரு ஒரு இந்தியா கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றியை பெறும் நாங்கள் நினைக்கிறோம் அதை இந்த எலக்ட்ரிக் பால்ஸ் இந்த தேர்தல் பத்திரங்களுக்கு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு இல்லையா இதுதான் இது ஒரு சம்மட்டி அடி இது போல வர காலங்கள்ல இன்னும் ரெண்டு மூணு மாசம் இருக்கு இதுல வந்து கண்டிப்பா இந்தியா முழுவதும் இந்த பாஜக மதவாத பாஜக எதிரான ஒரு சூழ்நிலை உருவாங்கிற ஒரு நம்பிக்கையோட இருக்கிறோம் நாங்க நீங்க அதிக வாய்ப்பு சொல்லும்போது நீங்க இப்ப நீங்க தெக்க படைய வச்சுக்கோங்க அங்க சில தொகுதிகள் சொல்றாங்க இப்ப நீங்க கொங்கு மண்டலத்துக்கு வரும்போது இங்க சில தொகுதிகள் சொல்றாங்க சென்னை மண்டலத்துக்கு போனீங்கன்னா அங்க இங்க எங்களுக்கு எல்லா இடங்களும் இயக்கத்தோடர்கள் நிர்வாகிகள் அங்க இருந்து அவங்க விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க ஆனா கூட்டணி எங்களுடைய தலைமையும் சரி கூட்டணி தலைமை திமுக குறிப்பா நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒருமித்த ஒரு முடிவுக்கு வருவாங்க அதாவது நாங்க சென்ற முறை பொறுத்த வரைக்கும் மதிமுக ஒரு ஒரு லோக்சபா ஒரு ராஜ்யசபா ரெண்டு சீட் கிடைக்க வச்சுக்கோங்க இந்த முறை கூடுதலாக ஒரு லோக்சபா நாங்க கேட்டிருக்கிறோம் தம்பி வந்து ரொம்ப ஆர்வப்படுறாரு நீ என்ன நீ என்ன நினைச்சாலும் இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாங்க எக்காரந்து நாங்க வந்து இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணியில இருந்து நாங்க வெளியே வர மாட்டோம் திமுக கூட்டணியில தான் இருப்போம் இருப்போம் நாங்க சீட்டு கொடுக்குறாங்க இல்லையோ நாங்க இந்த எலக்ஷன்ல திமுக விடலாம் தொகுதியில பொறுத்த வரைக்கும் அது எங்களுடைய இயக்க தலைமை மூத்த நிர்வாகிகள் சேர்ந்து அவங்க முடிவு பண்ணி ஒண்ணு வச்சிருக்கிறாங்க நான் இந்த நேரத்துல என்னுடைய முதன்மை செயலரால் அதை வெளியிட முடியாது அதை இப்பதான் எண்ணிக்கை கொடுத்திருக்கோம்

ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ஒன்போது வருஷத்துல கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் விவசாயிகள் தற்கொலை செஞ்சிருக்கிறாங்க நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆட்சி பொறுப்பது பொறுப்பு ஏற்றுவதற்கு முன்பு தேர்தல் புறப்புரையில என்ன சொன்னாரு விவசாயிகளுடைய வருமானத்தை நான் இரட்டிப்பு செய்வதுன்னு சொன்னாரு ஆனா அது செய்யறது மட்டும் இல்லாம புதிய வேளாண் சட்டங்கள் இந்த விவசாயத்துக்கு உண்டான புதிய சட்டங்கள் மூன்று சட்டங்களை கொண்டு வந்தாரா அதுக்கு பலத்த எதிர்ப்பு அந்த போராட்டத்துல முதல் போராட்டத்துல நிறைய பேர் இறந்தாங்க நிறைய பேர் வழக்குகள் பதிவு செஞ்சது மறுபடியும் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட இன்னைக்கு அங்க போராடிட்டு இருக்காங்க அந்த நியாயமான கோரிக்கை குறைந்தபட்சம் எங்களுடைய விவசாய பொருட்களுக்கு எங்களுக்கு விலைகள் வேணும்னு சொல்லி கேட்கிறாங்க நியாயமான அதே மாதிரி சென்ற கூட அந்த போராட்டம் இருந்து விவசாய போராட்டம் இருந்தது அதை வாபஸ் வரம்பு வாங்க சொல்லும் போது உங்க மேல போட்ட வழக்குகள் எல்லாம் எடுத்துரும் சொன்னாங்க இந்த குறஞ்சபட்சம் ரெண்டு மூணு கோரிக்கையை அவங்க நிறையாட்டுலங்கிறதுக்காண்டிதான் இன்னைக்கு இந்த விவசாயிகள் காத்திருந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷமா காத்திருந்தாங்க அப்ப மறுபடியும் வந்து அந்த விவசாயிகளோட நியாயமான ஒரு அமைதியான முறையில் அவங்க டெல்லியை நோக்கி பயணம் சொல்லி போனாங்க ஆனா பாரிகேட் போட்டு செஞ்சு அவங்க அங்க ஹரியானா நீதிமன்றமே கண்டிச்சிருக்காங்க விவசாயிகள் அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க ஒரு ஒரு காந்தியவாதி முறையில அவங்க அவங்களுடைய அவங்களுடைய கோரிக்கையில தெரிவிக்க போறாங்க ஆனா நீங்க வந்து இந்த மாதிரி சாலையில மறிச்சு செஞ்சு ஏதோ தீவிரவாதிகளை தடுக்கிற மாதிரி நீங்க பண்ணும்போது இது ஒரு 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 மாதிரி ஒரு பதக்கமான சூழ்நிலையை அரசாங்கம் உருவாக்குதுன்னு சொல்றாங்க இப்போ நீங்க ட்ரோனை வச்சு பறக்குற ட்ரோனை வச்சு கண்ணீர் போய் குண்டு இது வந்து தீவிரவாதிகள் போடுவீங்க பாகிஸ்தான் மேல போடுவீங்க நமக்கு எதிரான நாடு பாகிஸ்தான் மேல போடுவாங்க இது நமக்கு நமக்கு யாரு விவசாயிகள் இல்லைன்னா சோறு கிடையாது அவங்க மேலே இன்னைக்கு அந்த கண்ணீர் போய் குண்டை பீசிட்டு இருக்கிறாங்க ஆனா நம்மளோட விவசாயிகள் எதுக்கு இந்த இடம் பயப்பட எல்லாத்துக்கும் தயாரா இருக்காங்க இன்னைக்கு அந்த ட்ரோனை கீழே இருக்கிற மாதிரி காத்தாடி நீ காத்தாடி மூணு மூலியமா இன்னைக்கு அந்த ட்ரோனை கீழே கொண்டு வந்திருக்கிறாங்க அதாவது விவசாயம் நீங்க அச்சுறுத்த முடியாது இது அதனால சொல்றேன் நீங்க அண்ணாவே சொல்றாரு இல்லையா நாட்டின் பாதுகாப்பு சொந்த விவசாயிக்கு நம்ம விவசாயம் சாப்பாடு கிடையாது அந்த விவசாயம் குண்டு வச்சு நீ கொண்டு இருக்கிறாங்க இன்னைக்கு பாஜக அரசு இவங்களுக்கு எதுக்கு இவங்க நாட்டுடைய பாதுகாப்பு இன்னைக்கு ராமர் கோயில் பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறாங்க இன்னைக்கு அந்த ராமர் கோவில் பிரச்சனைனால பல்லாயிரக்கணக்கான இந்துக்களும் இருந்திருக்கிறாங்க இஸ்லாமியர்கள் இந்துக்களும் இன்னைக்கு இந்த மத அரசியல் வச்சு இன்னைக்கு அவங்களுடைய வாக்கு வங்கியை நிரப்பி இன்னைக்கு ஆட்சி அதிகாரி ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்னு நினைக்கிறாங்க உண்மைதான் அவங்க ராமர் மேல எந்த பற்றும் கிடையாது ராமர் மேல பற்று கிடையாது அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு சொல்ற ரெண்டு இப்போ இல்ல ரெண்டாயிரத்தி வந்து ரெண்டு முறை எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க ஒரு முறை என்ன சொன்னாங்க எங்களுக்கு அஞ்சு வருஷம் பத்தாது மூணு டைம் கொடுங்க அப்படின்னு முழுமையா நாங்க முடிச்சுருவோம் முழுமையா முடிச்சுட்டாங்க முழுமையா முடிச்சுட்டாங்க இன்னைக்கு விலையும் செத்துட்டு இருக்காங்க வேலை பிரச்சனையா இருக்கு அதுல பெட்ரோல் டீசல் விலை அதையும் அவங்க ஆட்சிக்கு வரும்போது லிட்டர் எழுபத்தி ரெண்டோ டீசல் ஐம்பத்தி அஞ்சோ இருந்தது டீசல் அதே சர்வதேச சந்தையில் இன்னைக்கு ரஷ்யா வாங்கிட்டு இருக்காங்க பீப்பா வந்து நூறு டாலர் இருந்தது இன்னைக்கு வந்து அறுபது டாலருக்கு தான் இன்னைக்கு வாங்கிட்டு இருக்காங்க வாங்குற அந்த சர்வதேச சந்தையில் கச்சா விலையா நீங்க குறைஞ்சிருக்கு பாதியா குறைஞ்சிருச்சாங்கன்னா

அவங்களுடைய இந்த திராவிட கொள்கைகளாலதான் கொள்கை இந்த மாதிரி பல வந்து இன்னைக்கு படிப்பறிவு கல்வி அறிவு வாய்ப்பு இன்னைக்கு நம்ம பசங்க இன்னைக்கு பல்வேறு துறையில இன்னைக்கு அந்த நம்ம வந்து இன்னைக்கு அவங்க அவங்க சொல்ற மாதிரி பாஜக சொல்ற மாதிரி இன்னைக்கு வந்து அவங்க இவளோட நாங்க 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 சிறப்பா செயல்பட்டு செஞ்சோம் திராவிட இயக்கங்கள்னால இன்னைக்கு எல்லாமே அழிஞ்சு போச்சு தமிழ்நாடு பாராய போச்சுன்னு சொல்லி சொல்றாங்க பாஜக அப்படி ஏன் அங்கிருந்து பிழப்பு கறி வர்றாங்க

நாட் இன்னைக்கு தீவிரவாதம் சொல்றாரு இல்லையா நான் உன்னையான சொல்றேன் பத்திரிக்கையாளர்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டில் நிதி நிறுவன மோசடிகள் நிதி நிறுவன மோசடிகள் கோயில் சொத்தை அபரிக்கிறது அபகரிக்கிறது மிக மிகப்பெரிய முக்கியமான குற்றவாளிகள் எல்லாரும் இன்னைக்கு போய் சேர்ற கட்சி ஐக்கியமான கட்சி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் நாட்டை வந்து இவங்க ஒரு பாதுகாக்கணும் இன்னைக்கு தீவிரவாதம் சொல்றாங்க இன்னைக்கு மனக்கரவர் வந்து இன்னைக்கு மணிப்பூர் அவ்வளவு பிரச்சனை நடந்தது அது காரணம் யாரு

மணிப்பூர்லயும் சரி இன்னைக்கு எல்லா இடங்களிலும் அந்த மத ரீதியான பிரச்சனை வந்ததுனா நாடே இன்னைக்கு வந்து பல பிரச்சனைகள் தீவிரவாதத்தோட இது மோசமான தீவிரவோட இந்து இந்து மத தீவிரவாதத்துக்கு சொல்லுவேன் நான்